Hi friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கடாய் வந்து ரொம்ப துரு பிடிச்சிருக்கு. அதாவது இரும்பு பாத்திரம்லாம் ரொம்ப நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தோம்னா துரும்பு பிடிச்சிரும். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வினிகர், லெமன், ஆப்ப சோடா இது மட்டும் போதும். இந்த மூணு பொருளை வச்சு சுத்தம் பண்ணிக்கலாம். கூடவே நம்மள வந்து சோப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதாவது துணி துவைக்கிற சோப்பாக இருந்தாலும் சரி, பாத்திரம் தேய்க்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை லிக்விடாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா துரு பிடிச்சிருக்கு இந்த கடாய். ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து ரொம்ப துரு பிடிச்சிருக்கு. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ் அதை ரெஸ்ட் எடுக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய் நார் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் நார் எடுத்து லைட்டாக நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரஃப்பாக நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம சோப் எடுத்து, இது வந்து கம்பி நார், இதை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம தேய்க்கிறப்ப அதில் இருக்க துரு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சோப்பெல்லாம் கொடுத்து நம்ம க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அந்த துருவெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம மீதி பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சோப்பு வச்சு தேய்ச்சிட்ருக்கேன். நல்லா வந்து க்ளீன் ஆகிட்டு வருது பாருங்கள். இந்த துரும்பெல்லாம் வந்து வந்துகிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம தேய்க்க தேய்க்க வந்துடும். ரொம்ப அழுத்தி தேய்க்க தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சாலே போதும், அதிலே வந்துடும். ஏன்னா மீதி பொருள்லாம் சேர்க்குறப்ப மீதி இருக்க துருவுமே வந்துடும். ஸோ அதனால் நம்ம ரொம்ப ஆஷாக வந்து க்ளீன் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ துரு வந்து வந்திருக்குன்ட்டு. மோஸ்ட்லி வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வைக்கிறப்ப ஆயில் அப்ளை பண்ணி வைப்போம். அதுவும் வந்து பார்த்தோன்னா ஒரு பர்டிகுலர் டேஸ், பர்டிகுலர் மந்த் அது வரைக்கும் தான் வந்து அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆயில் வந்து அந்த பொருள் வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து துரு ஏறுற ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அதனால் வந்து நம்ம அடிக்கடிக்கு வந்து இதை யூஸ் பண்ணாலும் பண்ணலனாலும் எடுத்து வாஷ் பண்ணி ஜென்ரலாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ துரு வந்து இருக்குது. நம்ம நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ துரு வந்திருக்குன்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியுடைய கலரே பார்த்திங்கன்னா எவ்வளோ ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் பாதி லெமனை மட்டும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு சேர்த்து பண்ணிட்டோம் அப்படின்னா லெமனும் வேஸ்ட் ஆகிடும், நம்மளுக்கு அந்த துருவும் போயிடாது. அதனால வந்து என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு பாதி மட்டும் சேர்த்துட்டு அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம். இது கூடவே ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாம். அந்த பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து இந்த லெமனை வச்சு நம்ம வந்து தேய்க்கலாம். இதை வந்து நல்லா வந்து சுற்றி விட்டுறலாம். இந்த மாதிரி ஆப்ப சோடா போல் சுற்றி விட்டோம் அப்படின்னா எல்லா சைடும் அந்த லெமனும் அதுக்கப்புறம் இந்த ஆப்ப சோடாவும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லா இடத்துலையும் பட்டுருக்கும். ஸோ அப்போ அந்த துரு வந்து அதுவே வந்து ஈஸியாக எடுக்கும். இப்போ வந்து நம்ம ஆஃப் லெமனுடைய அந்த லிக்விட் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம தேய்க்கிறப்பவே வந்து துருவ கொஞ்சம் கொஞ்சமாக வர்றது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த துருவெல்லாம் வந்துடும். நம்ம எப்போவுமே உள்ளே மட்டும் நல்லா தேய்ச்சிட்ருப்போம், பேக் சைடுமே வந்து நம்ம தேய்ச்சி வைக்கிறது வந்து நல்லது. உள்ளே மட்டும் நல்லா துரு எடுத்துகிட்டு வெளி சைடு வந்து நம்ம துருவே எடுக்காமல் வச்சுட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து அந்த பாத்திரத்தை வேஸ்ட் பண்ணிடும். இப்போ வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுர வருது. இது வந்து ஈஸியாக வந்து அந்த துரு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ திரும்பவும் வந்து நம்ம சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா பொங்கி வருது. இப்போ வந்து தேங்காய் நார் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த துரு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கருப்பு கலரில் வந்து வருது பாருங்கள் இந்த கலரு. ஸோ இப்போ இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு எவ்வளோ துரு இருந்துச்சு, ரொம்ப வந்து ஒரு மாதிரி கலராக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கலர்லாம் மாறி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கருப்பு கலரில் இருக்குது. அகெயின் நம்ம வினிகர் ஊற்றிட்டு திரும்பி இதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். வினிகர் சேர்த்து கொஞ்ச நேரம் கழித்து நம்ம சோடாப்பு வந்து திரும்பியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இந்த மாதிரி வரப்போ நம்ம வந்து இதை நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி சுற்றி விட்டோம்னா எல்லா இடத்துலையும் பட்டுடும். ஸோ இதை வந்து நம்ம தேய்க்கலாம். இது உள்ளே மட்டும் தான் தேய்க்க முடியும், பின்னாடி எப்படி இந்த வினிகர்லாம் ஊற்றுறது எல்லாமே கீழே போயிடும் அப்படின்னு நினச்சா இதே வந்து நம்ம ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை டிப் பண்ணி நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை லெமன் எடுத்து சேர்த்துருந்தோம். இப்போ அடுத்த அரை லெமன் எடுத்து அதோடய ஜூஸை சேர்த்துட்டு திரும்பி அந்த அரை லெமனை வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். அதுக்கு தான் சொன்னேன், ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஒரேடியாக ஒரே லெமனையே யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வேஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து பண்ணுறப்ப லெமனும் வேஸ்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு திரும்பி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இன்னும் இருக்கிற துரு எல்லாமே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா துருவாக வருது பார்த்தீங்களா? ஏன் வருது? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கருப்பாக வந்தது, திரும்பியும் வந்து துருவோடைய கலரே திரும்பியும் வந்திருக்கு. ஏன் வந்திருக்குன்னா இதில் இன்னும் வந்து துரு போகலை. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து தேய்க்க தேய்க்க வந்துடும். இது ரொம்ப வருஷமாக வந்து அப்படியே இருந்ததுனால இப்படி இருக்குது. நான் இல்லை ஒரு ஒன் மந்த் டூ மந்த்து தான் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாஷ் கொடுத்தாலே க்ளீன் ஆகிடும். இது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து இப்படியே தான் இருந்துச்சு. அதனால தான் வந்து இவ்வளோ துரு இருக்குது, போக மாட்டேங்குது சீக்கிரத்தில். இப்போ திரும்பியும் வந்து நம்ம சோப்பு யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த கலர் வந்து எப்போ சேஞ்ச் ஆகுதோ அப்போ தான் அதில் இருக்க துரு கம்ப்ளீட்டாக போயிருக்கு. கடாய் வந்து நல்லா க்ளீன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வெயிலில் வச்சுருக்கேன், இது காயட்டும்னு சொல்லிட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியும், வெளியிலுமே நல்லாவே தெரியும். இது ஈரமாக இருக்கிறனால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பிளாக்காக இருக்க மாதிரி தெரியுது. பட் நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ஆயில் அப்ளை பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான். நம்மளோட சூப்பராக கடாய் வந்து பளிச்சுன்னு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.